ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதத்தினுடைய ஆறாவது மாதமான ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது. பொதுவாகவே ஜூன் மாதத்தை எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் பார்த்திங்கன்னா, எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் முக்கியமாக நடைபெறக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், அதாவது வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இது எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மே மாதத்தோட டோட்டலாக எல்லா கிரக பெயர்ச்சிகளும் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இந்த கிரக பெயர்ச்சிகளை தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுல எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ஜூன் மாதம் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குமா அப்படின்னு எல்லாருமே வந்து ஏங்கிட்டு இருக்காங்க, காத்துட்ருக்காங்கன்னு சொல்லணும். அதில் ரிஷபராசினியர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா இதுக்கப்புறமா தான் அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பிரகாசமானது கிடைக்க போகுது, நல்ல ஒரு வெற்றிகளானது தீர கிடைக்க போகுது. எவ்வளவு பெரிய கடன் சுமையால் நீங்கள் இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் ரெண்டரை ஆண்டுகளுக்குள்ள எல்லா விஷயங்களும் உங்களுக்கு மாறப்போகுதுங்க. நீங்கள் உங்களுடைய நிலையிலிருந்து ஒரு படி உயர போகிறீங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அடித்து சொல்லலாம், இந்த டைமில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு மிக மிக லாபகரமாக இருக்க போகுது. பல வழிகள்லையும் நீங்கள் வந்து அதிர்ஷ்டங்களை வந்து பெற போகிறீங்க. சும்மா சின்னதாக தூக்கி போட்டால் கூட அது வந்து நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க நீங்கள் வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பொருளால் கூட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. அவ்வளவு சிறப்புகள் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல மாற போகிறாங்க அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எந்த ஒரு ராசிக்காரர்களுக்குமே ஏற்படக்கூடிய பலன்கள் அல்லது மாற்றங்கள் அப்படிங்கிறது கிரக அமைப்புகளின் படி தான் வந்து நடக்கும். இதில் வருடாந்திர கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது எல்லாமே நடந்து முடிஞ்சிருந்தாலுமே கூட மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்களும் இருக்குது. இப்படி மாதாந்திர கிரகங்களுடைய பலன்களும் கட்டாயமாக வந்து நமக்கு தேவைப்படுது. அதாவது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகளை வைத்து தான் நமக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து கணிக்க முடியுது. ஸோ அந்த வரிசையில் ஜூன் மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறமா என்ன மாதிரியான பலன்களை ரிஷபராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆறாவது ஆங்கில மாதமான ஜூன் மாதத்தில் ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மிதுன ராசியில் வந்து நுழைய போகிறாருங்க. அடுத்து ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் சிம்மராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையிறாரு. அதுதான் நமக்கு தமிழ் மாதமான ஆனி மாதம் வந்து பிறக்கக்கூடிய ஒரு நாள். பொதுவாக சூரியனுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் தமிழ் மாதமானது கணக்கீடு செய்வாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ ஜூன் பதினஞ்சு அன்னைக்கு ஆனி மாதம் பிறக்குது.
அடுத்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரிஷபராசியில் வந்து நுழையிறாரு. இந்த மாதிரி ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால், கிரக மாற்றங்களால் கண்டிப்பாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயங்களானது கிடைக்க போகுது. அதிலும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு கலவையான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. பொதுவாக இந்த டைமில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியில் சூரியனும் புதனும் வந்து இணைந்திருக்கிறாங்க. பொதுவாக சூரியன் நவகிரகங்களுடைய ராஜா, புதன் பார்த்தீங்கன்னா இளவரசர். இப்படி ராஜாவும் இளவரசரும் இணையக்கூடிய நேரத்தில் புத ஆதித்ய யோகம் வந்து ஏற்படும். எப்போதுமே சூரியனும் புதனும் இணையுது அப்படின்னா அந்த இடத்துல புத ஆதித்ய யோகம் வந்து ஏற்படுங்க. இது பார்த்தீங்கன்னா மிக மிக நல்ல பலன்களை கட்டாயமாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நிலம், கட்டடம், வாகனம் இது போன்ற சொத்துக்களால் உங்களுக்கு ஆதாயங்களானது ஏற்படும். இது நாள் வரைக்கும் சும்மா தான் அந்த லேண்டு கிடக்குது, அதில் என்ன ஒன்றுமே விளையில அப்படின்னு கூட நீங்கள் போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் இப்போ கை வச்சு பாருங்கள், எல்லாமே வந்து பொன்னாக மாறக்கூடிய ஒரு தருணங்க. நல்ல ஒரு டைமிங்காக இருக்குது. ஸோ கட்டடம் கூட நீங்கள் கட்டிட்டு பாதியிலே போட்டு வச்சுருப்பீங்க, இது அதுக்கப்புறம் செய்ய முடியாமல் போயிருக்கும். ஆனால் இப்போ அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிடும். அதே போல் வாகனங்கள் வந்து மாற்றுவதற்கு அமைப்புகள் நிறையவே இருக்குது. இது மாதிரி ஒரு சில சொத்துக்கள் வந்து உங்களுக்கு சும்மாவே வெட்டியாக கடந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயங்களே வந்து கிடைக்க போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தினுடைய இறுதி வரைக்குமே ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னெண்டாவது வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ பன்னெண்டாவது இடத்துல இந்த சுக்கிரன் நீடித்து இருக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் இல்லைன்னா வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாகவே வந்து இருக்குதுங்க. ஸோ இந்த டைமில் இது மாதிரி நீங்கள் போகிறதுனால கூட உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த டைமில் ஆடம்பரத்திற்காக நிறைய செலவுகள் வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர எந்த வகையிலுமே நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ப நீங்களும் ஒரு சில செலவுகள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அளவு கடந்த செலவுகளை வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய செலவில் நிச்சயமாக வந்து சிக்கனம் இருக்கணும், காரணங்கள் இருக்கணும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கேதுவும் ராகுவும் பார்த்தீங்கன்னா நாலு மற்றும் பத்தாவது இடத்துல வந்து தொடர்ந்து இருக்க போகிறாங்க. ஸோ ஏழாம் தேதியிலேருந்து செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மூணாவது வீட்டிலேருந்து வெளியேறி நாலாவது வீட்டில் போய் கேதுவோட வந்து சேர போகிறாரு. இந்த டைமில் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கொஞ்சம் சண்டை சச்சரவுகளோட தான் இருக்கும். ஆனால் குடும்ப வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் அங்கார யோகம் பெற்றது அப்படின்றதுனால இந்த டைமில் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. காதல் உறவுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நேரம் தாங்க. இந்த டைமில் உங்களுடைய உறவுக்கு அதிக அளவு முக்கியத்துவத்தை வந்து கொடுப்பீங்க. ஸோ உங்களுடைய அன்புக்குரியவரோட தாராளமாக உங்களால் நேரத்தை வந்து செலவிட முடியும். இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட நல்ல ஒரு அன்பான துணை இருந்தாலுமே கூட அவங்களோட கொஞ்சம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். ஸோ என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி கூட ஒரு விரக்தி நிலையை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ இனியெல்லாம் அப்படி இருக்காதுங்க.
ரொம்ப தாராளமாக நேரங்களை செலவீடு செய்ய முடியும். நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக திருமணமாகி இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இந்த டைம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்க போகுது. உங்களுடைய மனைவிக்கு வெளியே யாருக்கூடனும் வந்து உறவுகள் இருக்குது அப்படின்னா அந்த உறவுகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா சிக்கலாக போய் முடிஞ்சிடும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து செய்யலாம், தவறு கிடையாது. எது சரி எது தவறு அப்படின்னு புரியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு புரிய வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். ஸோ அதை வந்து இந்த டைமில் ரிஷபராசினியர்கள் கையில் எடுத்து பார்க்கலாம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் புத்திசாலித்தனத்தை வந்து சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நேரம். அப்படி பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியும். உத்தியோகத்தில் ஏற்ற இறக்கங்கள் அப்படின்றது இருக்கத்தாங்க செய்யும். ஸோ அதெல்லாம் வந்து பொருட்படுத்தக்கூடாது. வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தேவையான ஒன்று அப்படின்றதுனால என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே கூட உத்தியோகத்தை கைவிடக்கூடாது. அதே போல் பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ மாதம் முழுக்க பதினோராவது வீட்லேயே தான் இவர் வந்து இருக்க போகிறாரு. இந்த டைமில் உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் கொஞ்சம் உறுதியாகவே வந்து இருக்கணும். உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஆதரவுகளை இந்த டைமில் நீங்கள் பெறத்துக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் இருக்கும் பொழுது உங்களால் வேலைகளையும் வந்து எளிமையாகவே வந்து செய்து முடிச்சிக்க முடியும். கேது பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்டில் இருக்கிறாங்க. உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுப்பாங்க. ஐந்தாம் வீட்டு அதிபதியாக புதன் இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சூரியனோடு வந்து சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த டைமில் சூப்பராக வேலை செய்யுங்க. நீங்கள் என்ன ஒன்று விஷயத்தை செஞ்சாலுமே கூட அது நல்ல ஒரு கிளிக் ஆகிடும். அதனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் சூப்பராக இருக்குது. நாலாவது வீட்டில் கேதுவும் ஏழாவது வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறதுனால நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணிக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். இந்த டைமில் அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மார்பு பகுதிக்கிட்டலாம் எரியிற அளவுக்கு ஒரு உணர்வானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் விரைப்புத்தன்மை மற்றும் ரத்த அழுத்தம் இது தொடர்பான எந்த ஒரு பிரச்சனை வேணாலும் உங்களை வந்து தொந்தரவு செய்யலாம். அதனால் இது மாதிரியான பாதிப்புகள் உங்களை வந்து நெருங்காமல் இருப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் இறை வழிபாடுகள் வந்து செய்யுங்க. முடிந்த அளவுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. தேவையில்லாத வீணாக செலவழிக்கக்கூடிய நேரங்கள்லாம் குறைச்சிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எது முக்கியமானதோ அது செய்யறதுக்கான நேரங்களை செலவீடு செய்யுங்க. சரியான ஓய்வு எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு எளிமையாக செய்யக்கூடிய உடற்பயிற்சிகளை செய்கிறது, மன அமைதிக்காக தியானம் செய்யறது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். கண்டிப்பாக இருந்தாலுமே கூட கிரக அமைப்புகளின்படி உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது அதை தீர்க்கிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா பரிகாரம் தாங்க. அதனால் இந்த டைமில் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் நீங்கள் கோவிலுக்கு போங்க. அதுவும் மகாலட்சுமி தேவியினுடைய ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
குறிப்பாக வீட்டில் இருந்து கூட நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக ரிஷபராசி அன்பர்களே மகாலட்சுமி தேவியாரே போற்றி போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை மூன்று முறை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய அருளாசி உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு ஒவ்வொரு வீடுகள்லையும் செய்கிறது ரொம்பவே நல்லது. அதிலும் குறிப்பாக ரிஷபராசினியர்கள் இந்த டைமில் செஞ்சீங்க அப்படின்னா அளவு கடந்த பலன்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஜூன் மாதம் உங்களுக்குரிய சிறப்புக்குரிய மாதமாக மாற்றுவதற்கு இந்த எளிமையான பரிகாரத்தை தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.